கமல்ஹாசன் அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த சில தினங்களாகவே சினிமா வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசின விஷயம் அப்படின்னா Thalaivar 173 ப்ராஜெக்ட்லேருந்து சுந்தர் சி விலகிட்டார் அப்படிங்கிற விஷயந்தான். அது பற்றி கமல்ஹாசன் முதல் முறையாக இப்போது பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. சுந்தர் சி ஏன் உங்கள் படத்துலேருந்து விலகிட்டார் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதுக்கு கமலையா வந்து அது ஏன் விலகுனேன் அப்படிங்கிறத பற்றி தான் அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார்ல, அது அவருடைய கருத்து. நான் வந்து முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன கதை பிடிக்குதோ அது மாதிரி தான் நான் பண்ண முடியும். நிறைய கதைகள் வந்து கேட்டுகிட்டே தான் இருப்போம், புதியவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, எந்த கதை நல்லாயிருக்கோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அவருடைய தயாரிப்பில் திரு Rajinikanth அவர்கள் இணைந்தாங்க. இப்போ சுந்தர் சி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது எதனால இன்னும் இப்போ இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது இணையறதுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்காருல்ல பேப்பரில், அதுதாங்க அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது. அதை தான் பண்ணியிருக்கோம்.
அது முரண்பாடாக இருக்குல்ல?
இல்லை, அவருக்கு பிடிக்கிறவரெல்லாம் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அப்போ புதியவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கலாம்.
கதை நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாமல் நீங்களும் தலைவரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான ஒரு கதையும் தேடிட்டு இருக்கோம், பட் இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு கமல் சொன்னார். மேலும் இன்னொரு கேள்வியாக, இந்த கதை எந்த மாதிரி கதையாக இருக்கும், அரசியல் சம்மந்தப்பட்ட கதையா அல்லது வேறு ஏதாவது கதையா அப்படிங்கும்போது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமலையா கிளம்பிட்டார்.
அதுதான் நாங்கள் இன்னொரு கதை தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான கதை எதிர்பார்க்கலாம் சார்? ஒரு அரசியல்
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். வணக்கம்.